உலகமெங்கும் பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய ONLINE ASTRO Kannan TV நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். உங்கள் ஜோதிடர் பண்டிட் செந்தில்குமார் பேசுகிறேன். இன்னைக்கு நாம் இந்த சீரீஸில் பார்க்க போறது ஒருவருடைய வீட்டில் தெய்வ சக்தி, தெய்வீக ஆற்றல் அதிகரிக்க நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிற பார்க்கக்கூடிய வீடியோ இது. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் லைக் பண்ணாத லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணாது இருந்தால் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு பயனுள்ள வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல சென்ட் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஒருவருடைய வீட்டில் தெய்வீக ஆற்றல், தெய்வீக சக்தி அதிகரிக்க நாம் என்ன செய்ய வேண்டும்? முதலாவதாக நம்ம வீட்டில் கூட்டு வழிபாடு, ஒற்றுமை வழிபாடு செய்ய வேண்டும். செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை, இந்த ஏதோ ஒரு நாள் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் ஒன்று சேர்ந்து வாரத்துக்கு ஒரு முறை அல்லது மாதத்துக்கு ஒரு முறையாவது நீங்கள் கூட்டு பிரார்த்தனை செய்யுங்க. கண்டிப்பாக அந்த வீட்டில் குலதெய்வத்துடைய ஆசீர்வாதமும் தெய்வ கடாட்சம் உண்டாகும். அடுத்ததாக வீட்டில் தீபம் ஏற்றுவது. ஒரு வீட்டில் காலை மாலை இரு நேரங்களிலும் தீபம் ஏற்றுவது மிகப்பெரிய சிறப்பு உண்டாகும் அந்த வீட்டில். அல்லது மாலையில் அதை நீங்க தீபம் ஏற்றுங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வீட்டில் தீபம் ஏற்றுவது மிகப்பெரிய சிறப்பு. அடுத்ததாக வாசனையுள்ள ஊதுபத்தி ஏற்ற வேண்டும். ஒரு வீட்டில் வாசனை அதிகமாக இருக்கிறதா என்றால் அந்த வீட்டில் தெய்வ சக்தி அதிகரிக்கும். அதனால் நல்ல வாசனையுள்ள ஊதுபத்தியை உங்க வீட்டில் ஏற்றுங்க. அந்த வாசனை எங்கு அதிகமாக இருக்கிறதோ அங்க தெய்வம் குடியிருக்கும், தெய்வீக சக்தி அதிகரிக்கும். உங்க வீட்டு பூஜை அறையில் கண்ணாடி வைங்க, கண்டிப்பா தெய்வ சக்தி அதிகரிக்கும். ஒருவருடைய வீட்டில் எப்பொழுதும் அழுது கொண்டு இருப்பது, நெகட்டிவ் வார்த்தைகள் பேசுவது, இந்த மாதிரி இருந்தாவே அந்த வீட்டில் தெய்வீக சக்தி குறைந்து விடும். அப்போ நீங்க எப்பொழுதும் உங்க வீட்டில் நெகட்டிவ் வார்த்தைகள் பேசாதீங்க. வீட்டில் எப்பொழுதும் அழுது கொண்டே இருக்கக்கூடாது. அவ்வாறு இருந்தீங்கன்னா அந்த வீட்டில் தெய்வீக சக்தி குறைந்து விடும். ஒரு வீட்டில் ஒற்றை மற்ற தூசு இதெல்லாம் அங்கங்க இருந்தாலும் கூட அந்த வீட்டில் தெய்வீக சக்தி குறைந்து விடும். அப்போ எப்பொழுதும் வீட்டில் ஒற்றை இல்லாம பார்த்து கொள்ள வேண்டும்.
ஒரு வீட்டில் நல்லெண்ணெய் தீபம் அல்லது நெய் தீபம் ஏற்ற வேண்டும். கண்டிப்பா அந்த வீட்டில் தெய்வீக சக்தி அதிகரிக்கும், குலதெய்வத்துடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். எப்பொழுது பூஜை அறை நீங்க சுத்தமாக வைக்க வேண்டும். பூஜை அறை சுத்தமாக இருந்தால்தான் குரு பகவானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா குருனா பூஜை அறை. நம்ம வீட்டில் நவகிரகத்தை குரு பகவான் குறிக்கக்கூடியது பூஜை அறை. அதனால் எப்பொழுதும் சுத்தமாக இருந்தால்தான் குரு பகவானுக்கு பிடிக்கும். அதனால் உங்க வீட்டில் எப்பொழுதும் பூஜை அறை, குறிப்பா பூஜை அறை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அப்பதான் தெய்வீக சக்தி அதிகரிக்கும். அடுத்தது வந்து நல்லா நறுமணம் உள்ள சாம்பிராண்டி வாங்கி புகை போடுங்கள். குறிப்பா வெண்குங்குளியும் போட வேண்டும். அப்புறம் வெண்கடுகு, குறிப்பா அந்த சுதர்சன ஹோமம் பண்றவங்க எல்லாம் வெண்கடுகு அதிகம் பயன்படுத்துவாங்க. இந்த கண் திருஷ்டி, எதிரிகள் தொல்லை குறைவதற்காக அந்த வெண்கடுகை பயன்படுத்துவாங்க. அந்த வெண்கடுகை வாங்கி நீங்க சாம்பிராண்டி புகையில போட்டீங்கன்னா உங்க வீட்டுல இருக்கிற கண் திருஷ்டி குறையும், எதிரிகள் தொல்லை விலகும். அதனால் அப்போ நீங்க வாங்கி இதை பயன்படுத்துங்க. ஒரு வீட்டில் அடிக்கடி வந்து மந்திர ஓசை கேட்க வேண்டும். அப்பதான் தெய்வீக சக்தி அதிகரிக்கும். அல்லது வந்து பாத்தீங்கன்னா கந்த திருஷ்டி கவசம், சுப்பிரபாதம், லலிதா சகஸ்ரநாமம் ஸ்தோத்திரம், அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மகாலட்சுமி அஷ்டோத்திரம். இதெல்லாம் அவங்க வீட்டுல ஒலிக்கிடும் பொழுது அந்த வீட்டில் தெய்வ சக்தி அதிகப்படுத்தும், தெய்வங்கள் நடமாட்டம் இருக்கும். விநாயகருடைய அகவல் இதில் இப்போ யூடியூப்லேயே வந்துடுச்சு. அப்போ உங்கள் செல்லில் வந்து டெய்லியும் ஒரு அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரமாவது மந்திர ஒளி போட்டு விடுங்க. அங்கே ஒலிக்கும் பொழுது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் தெய்வீக சக்தி இன்னும் பலம் கூடும். எப்பொழுதும் உங்கள் வீட்டில் அழுக்கு துணி சேர்த்து வைக்காதீங்க. அதே மாதிரி குப்பையும் சேர்த்து வைக்கக்கூடாது. அவ்வாறு வச்சிங்கனாலும் கூட அந்த வீட்டில் தெய்வ சக்தி குறைந்து விடும். ஒரு சில வீட்டில் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, சாப்பிட்ட உடனே அந்த பாத்திரத்தெல்லாம் அப்படியே போட்டுருவாங்க. கண்டிப்பாக அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சு க்ளீன் பண்ணுவாங்க. ஸோ அப்படிலாம் இருக்கக்கூடாது. அன்றன்னைக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், சாப்பிட்ற பொருட்கள்லாம் சுத்தம் செஞ்ச பிறகுதான் தூங்க வேண்டும். அதே மாதிரி வந்து ஒரு சில வீட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கட்டு இடிஞ்சிருக்கும்.
அப்போ படிக்கட்டு இடிஞ்சிருந்தாலோ அதை நீங்க வந்து அதை ஒழுங்குபடுத்திக்கங்க. அப்பதான் அந்த வீட்டில் வந்து தெய்வ சக்தி அதிகரிக்கும். யாரெல்லாம் வீட்டில் வந்து படிக்கட்டு இடிஞ்சிருக்குதோ அவங்க தொழில நஷ்டம் அடையும். ஏன்னா படிக்கட்டுன்னா சனி பகவான் குறிக்கக்கூடியது, தொழிலும் சனி பகவான் குறிக்கக்கூடியது. ஸோ படிக்கட்டு டேமேஜாக இருந்தால் அங்கே தொழில் நன்றாக நடக்காது. அதனால் எப்பொழுதும் படிக்கட்டை நம்ம வீட்டு படிக்கட்டை வந்து சுத்தமாக வைத்துக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக இடிச்சிருந்தால் அதை ஒழுங்குபடுத்தி வைத்துக்கொள்ள வேண்டும். அடுத்தது வந்து பூஜை அறையில நீங்க வந்து மல்லிகைப்பூ அடிக்கடி பயன்படுத்துங்க. ஏன்னா மல்லிகைப்பூங்கிறது வசிய பவர் கொண்டது. அதனால உங்க வீட்டில் பூஜை அறையில மல்லிகைப்பூ பயன்படுத்தும் போது தெய்வ சக்தி இன்னும் அதிகரிக்கும். அடுத்தது வந்து தாமரைப்பூ பயன்படுத்த மிகப்பெரிய சிறப்பு. ஏன்னா தாமரைப்பூ மகாலட்சுமி ரொம்ப பிடிக்கும். அப்போ ஒரு வீட்டில் தாமரைப்பூ இருந்தால் மகாலட்சுமியுடைய அனுகிரகம் அந்த வீட்டு முழுமையாக கிடைக்கும். அதனால நீங்க அடிக்கடி தாமரைப்பூ வாங்கி பயன்படுத்துங்க. அல்லிப்பூ வச்சீங்கன்னா பணவரவு அதிகரிக்கும். அல்லிப்பூ கிடைச்சதுன்னா உங்க வீட்டில் வாங்கிட்டு வந்து வச்சீங்கன்னா தனவரவு அதிகரித்து கொண்டே இருக்கும். ஒரு வீட்டை சுத்தப்படுத்தும் பொழுதோ துடைக்கும் பொழுதோ நீங்க துடைக்கும் பொழுது கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா கைப்பிடல உப்பு போடுங்க, கொஞ்சம் மஞ்சத்தூள் போடுங்க, அல்லது பன்னீர் ஊற்றி கழுவும் பொழுது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய கர்மாவினை குறையும், நெகட்டிவ் எனர்ஜி குறையும், ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி உருவாகும். அந்த வீட்டில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டி எதிர்மறையான எண்ணங்களை குறைந்து விடும். அப்போ நேர்மையான சிந்தனைகள் உருவாக்கும். பச்சை கற்பூரம் நீங்க பயன்படுத்தலாம். பச்சை கற்பூரம் பயன்படுத்திங்கன்னா நேர்மறையான எண்ணம் உருவாக்கும், இன்னும் தெய்வீக சக்தி அதிகரிக்கும். குறிப்பா உங்க வீட்டு பூஜை அறையில நீங்க பச்சை கற்பூரமும் ஏலக்காய் வச்சுட்டு வந்தீங்கன்னா, கிராம்பு இதை வச்சுக்கிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா மகாலட்சுமியோட அனுகிரகம் கிடைக்கும். கண்டிப்பா அந்த வீட்டில் தனவரவு அதிகரிக்கும். அதனால ஏலக்காயும் கிராம்பு மற்றும் பச்சை கற்பூரம் இதை உங்க வீட்டு பூஜை அறையில வையுங்க. கண்டிப்பா தெய்வ சக்தி இன்னும் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கும். அடுத்ததாக செவ்வாய்க்கிழமை நீங்க என்ன பண்ற கேட்டீங்கன்னா, நீர் பூசணிக்காய் இருக்குன்னு கடையில கிடைக்கும். அதை வாங்கி வீட்டை சுத்தி டிஷ்டி சுத்துங்க. அப்போதான் எதிரிகள் தொல்லை விளங்கும், கண் திருஷ்டி குறையும், நெகட்டிவ் எனர்ஜி குறையும். அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அடிக்கடி காயம் ஏற்பட்டால் கூட குறையும். ஸோ மருத்துவ செலவும் குறையும். அப்போ அதனால நீங்க வாங்கி செவ்வாய்க்கிழமை கண்டா நீர் பூசணிக்காய் வீட்டை சுற்றி டிஷ்டி சுற்றி உடைங்க. கண்டிப்பா அந்த வீட்டில் தீய சக்தி ஒளியும், கண் திருஷ்டி குறையும். அடுத்தது வந்து ஒரு சில வீட்டுக்கு நான் வாஸ்து பார்க்கும் பொழுது பூஜை அறையில பழைய பூக்கள் அப்படியே போட்டு வச்சிருப்பாங்க. பழைய எலுமிச்சை பழம் வாங்கிட்டு வந்து அப்படியே போட்டு வச்சிருப்பாங்க. அதே மாதிரி சில சாமி போட்டாக்கெல்லாம் கண்ணாடி உடைஞ்சு அப்படியே இருக்கும். ஸோ அது மாதிரி இல்லாமல் நீங்கள்லாம் வந்து எப்பொழுதும் அந்த பழைய பூ காஞ்சிச்சுன்னா எடுத்து அப்புறப்படுத்திடுங்க. எலுமிச்சங்காலும் அப்புறப்படுத்திடுங்க காஞ்சிச்சுன்னா. ரெண்டாவது வந்து உடஞ்ச கண்ணாடியோட ஃபோட்டோ சாமி போட்டால் வீட்டில் வச்சிருக்க கூடாது, சரிங்களா? அந்த வீட்டில் தெய்வ சக்தி குறைஞ்சு விடும். அதெல்லாம் இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா நீங்கள் அப்புறப்படுத்திக்கங்க. அதே மாதிரி சந்தனங்கிறது குருவை குறிக்கும். அப்போ உங்க வீட்டு சாமி போட்டோக்கு வார ஒரு முறையாவது சந்தனம் போட்டு அங்கே அடிக்கடி வையுங்க. அப்போ குரு பகவானோட ஆசீர்வாதமும் கிடைக்கும், குருவுடைய சக்தி அதிகரிக்கும். அதனால கண்டிப்பா உங்களுக்கு தெய்வ சக்தி அதிகரிக்கும். அதே மாதிரி உங்க வீட்டில் ஒவ்வொரு நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க, ஏதோ ஒரு நட்சத்திரத்தில். அந்த நட்சத்திரத்துக்கு 27வது நட்சத்திரம் என்னன்னு வந்து அந்த குறிப்பா அந்த நட்சத்திரத்துக்கு ஒரு சித்தர் இருப்பார். உங்க ஜாதகத்தை பார்த்து அந்த சித்தர் எதுன்னு தெரிஞ்சு அந்த சித்தருடைய போட்டோ நீங்க வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு கர்மவினை அனைத்தும் குறைந்து விடும். ஏன்னா சித்தர் வழிபாடு செஞ்சாவே அவங்க கர்மவினை குறையும், பாவங்கள் தீரும், புண்ணியங்கள் அதிகரிக்கும். அதனால அவங்களோட ஜாதகத்தை பார்த்து எந்த சித்தருடைய நீங்க வழிபாடு பண்ணணும் அப்படின்னு பார்த்து தெரிஞ்சு அந்த சித்தருடைய போட்டோ உங்க வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பா நாளுக்கு நாள் உங்க வீட்டில் தெய்வீக சக்தி அதிகரிக்கும், தனவரவும் அதிகரிக்கும். குறிப்பா அந்த தர்பபல் கிடைக்கும் கடையில, பூஜா ஸ்டோர்ல அல்லது நாட்டு மருந்து கடையில் கேட்டீங்கன்னா தர்பபல் கொடுப்பாங்க. அந்த தர்பபல் வந்து நம்ம வீட்டில் வச்சிங்கன்னாவே உங்க வீட்டில் தெய்வாற்றல் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கும். ஏன்னா கர்மாவை குறைக்கக்கூடியது, பாவங்களை குறைக்கக்கூடிய தர்பபில்லுக்கு அவ்வளோ பவர் இருக்கு. அதனால தான் சில ஹோமங்கள் பூஜைகள் செய்யும் பொழுது தர்பபுல் பயன்படுத்துவாங்க. அதனால் உங்க வீட்டுல தர்பபுல் வாங்கிட்டு வந்து வைங்க. குறிப்பா மாசம் இருக்கா கூட அந்த தர்பபுலை மாற்று, அதை கொண்டு ஆத்துல விடுங்க. அடுத்து வெற்றி வேர், வெற்றி குறிக்கக்கூடியதான் வெற்றி வேர். நீங்க ஒரு காரியத்துக்கு செல்லும் பொழுது கூட ரொம்ப நாள் தடையா இருக்கு அப்படின்னா கூட நீங்க ஒரு வெற்றி வேர் எடுத்து ஆஞ்சநேயர்கிட்ட வச்சு அதை எடுத்துட்டு போனீங்கன்னா அந்த காரியம் வெற்றி உண்டாகும். ஸோ வெற்றி வேரை நீங்க பயன்படுத்துங்க. குறிப்பா நடராஜருக்கெல்லாம் வெற்றி வேர் போடுவாங்க, விநாயகருக்கு வெற்றி வேர் போடுவாங்க, சிவனுக்கு ரொம்ப பிடிச்சது வெற்றி வேர். ஸோ இதெல்லாம் உங்க வீட்டில் வாங்கி வைக்கும் பொழுது கண்டிப்பா தெய்வ சக்தி, ஆக்கர்ஷண சக்தி உங்க வீட்டுக்கு கண்டிப்பா கிடைக்கும். அதே மாதிரி நீண்ட நாட்களாக ஒரு சில பேர்த்துக்கு பார்த்தா இந்த கண்திஷ்டி எந்தெல்லாம் வாங்கி ரொம்ப நாளா பயன்படுத்தி அப்படியே வச்சிருப்பாங்க.
அதுக்கு சில வழிமுறைகள்லாம் இருக்குது. சில எந்திரங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 2 வருஷத்துக்கு தான் பயன்படுத்தணும் ஒரு சில ரூல்லாம் இருக்கும், சில விதியெல்லாம் இருக்குது. அது எந்த எந்திரம்னு பார்த்துட்டு சக்தி இருக்கா இல்லையான்னு பார்த்து தெரிஞ்சு அந்த எந்திரத்தை பவர் குறைஞ்சிருச்சுன்னா அதை கொண்டு ஆற்றுலையோ அல்லது ஏதோ ஒரு இடத்துல கொண்டே போட்டுருங்க. ஸோ அவ்வாறு அந்த நீண்ட நாட்களாக அந்த எந்திரச்சு வழிபாடு பண்ணாலும் பவர் கிடைக்காது. ஸோ அந்த மாதிரிலாம் ஒரு சில வீட்டுக்கு நான் வாஸ்து பார்க்கும் பொழுது கூட நீண்ட நாட்களாகவே 5 வருஷத்துக்கு அப்புறம் 10 வருஷத்துக்கெல்லாம் வைக்கக்கூடிய எந்திரமெல்லாம் வச்சிருப்பாங்க. அதெல்லாம் நமக்கு பிரயோஜனம் கிடையாது. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி இருந்த எந்திரமெல்லாம் அப்புறப்படுத்திடுங்க. எந்திரங்கிறது கைப்பட எழுதி வீட்டில் வைக்கும் போது பவர் அதிகமாக கிடைக்கும். சரிங்களா? சரி, அதுக்கு வழிமுறைகள் நிறையா இருக்குது. நான் அடுத்த ஒரு பதிவில் நான் சொல்கிறேன். சரிங்களா? அப்போது இவ்வாறெல்லாம் உங்கள் வீட்டில் செய்யுங்க. கண்டிப்பாக தெய்வ சக்தி நாளுக்கு நாள் உங்கள் வீட்டுக்கு அதிகரித்து கொண்டே இருக்கும். தெய்வத்துடைய ஆற்றல் அதிகரித்து கொண்டே இருக்கும். ஒரு வீட்டில் தெய்வ சக்தி அதிகரித்து கொண்டால் அந்த வீட்டில் செல்வம், தனம், புகழ், தொழில் விருத்தி, குடும்பத்தில் ஒற்றுமை, சுக நிகழ்ச்சி இதெல்லாம் அனைத்தும் நடக்கும். சரிங்களா? சரி, இவ்வாறெல்லாம் பயன்படுத்துங்க. ஸோ இவ்வாறெல்லாம் உங்கள் வீட்டில் செய்யுங்க. செய்யும் பொழுது கண்டிப்பாக தெய்வ சக்தி அதிகரிக்கும். சரிங்களா? நன்றி. நான் ஆன்லைன் மூலம் ஜாதகம் பார்த்துட்டு இருக்கேன். ஸோ வெளியூரில் இருக்கக்கூடிய நபர்கள் மற்றும் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் என்னுடைய டிஸ்கரி பாக்ஸில் என்னுடைய செல் நம்பர் இருக்குது. அதில் அப்பாயின்மெண்ட் எடுத்து ஜாதகம் மற்றும் வாஸ்து சந்தேகம் மற்றும் திருமணம் பொருத்தம் பார்த்து கொள்ளலாம். சரிங்களா? நன்றி. வாழ்க வளமுடன். நன்றி.